السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. قال النبي صلى الله عليه وسلم: الدين يسر. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனித சமுதாயத்தினுடைய பல்வேறு தேவைகளை எளிமையாக்கி அதை மிக திறம்பட நிர்வகித்து இவனை அழகாக ஆக்குகிறான். ஆனால் இந்த புரியாத மனித சமுதாயம்தான் தொடர்ந்து தன்னை சிக்கலுக்குள்ளாக்கி விடுகிறது, மீண்டும் மீண்டும் அவதிக்குள்ளாகிறது. அதை குறித்து குர்ஆனிலே சொல்லும்போது, விமா கசபத் ஐதிக்கும், உங்கள் கரங்கள் சம்பாதித்து கொண்டவை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்றைக்கு நாம் சந்திக்கிற சிரமங்களும் இடையூறுகளும் நம்மால் வந்தவை என்பதுதான் அதனுடைய கருத்து. ரிசாலத்து தபூக்கியா என்கிற கிதாபிலே அல்லாமா இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அற்புதமான ஒரு மூன்று விஷயங்களை சொல்லித் தருகிறார்கள். யார் தன்னுடைய அந்தரங்கத்தை சரியாக்கி கொள்கிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய வெளிரங்கத்தை அழகாக ஆக்குகிறார். அந்தரங்கம் என்பது நமக்கு மட்டுமே உரித்தானது, நமக்கு மட்டுமே தெரிய வரக்கூடியது. எனவேதான் பெரும்பாலும் அந்தரங்கத்தில் நாம் கவனம் செலுத்துவதில்லை. இதற்கு மிக அழகான உதாரணம், உள்ளாடைகளை யாரும் கவனிப்பதில்லை, உள்ளாடைகளில் அக்கறை செலுத்துவதில்லை, உள்ளாடைகளை அழகாக வைத்துக்கொள்வதில்லை, உள்ளாடைகளை சுத்தமாக வைத்துக் கொள்வதில்லை. ஏனென்றால் யாரும் அதை பார்ப்பதில்லை. வெளியிலே இருக்கிற ஆடைகளில் செலுத்துகிற கவனத்தில் பாதி பங்கு கூட உள்ளாடைகளில் நாம் செலுத்துவதில்லை. காரணம், யாரும் பார்க்க மாட்டார்கள் என்பது. உள்ளாடைகளை இப்படி என்று சொன்னால் உள்ளே இருக்கிற குணங்கள் கேட்கவே வேண்டாம். எனவே உள்ளரங்களை, அந்தரங்கங்களை, உள்ளே இருக்கிற குணங்களை நாம் சரியாக்குகிற போது நம்முடைய வெளிப்புறங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சரியாக ஆக்குகிறான். இரண்டாவதாக, இறைவனோடு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்பை சீராக்குகிற போது மனிதர்களோடு நமக்கு இருக்க வேண்டிய தொடர்புகளையும் உறவுகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சீராக்கி தருகிறான்.
இன்றைக்கு மனிதர்களோடு இருக்கக்கூடிய உறவுகளில் ஏற்படுகிற பிணக்கு தான் பல்வேறு விதமான சிக்கல்களுக்கு காரணம். அந்த உறவுகளை எப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு தெரியவில்லை. சமயங்களில் எதிர் தரப்பில் இருக்கிறவர்கள் சரியாக நம்மிடத்தில் நடந்து கொள்வதில்லை. ஏதோ ஒன்றின் மூலமாக உறவுகள் முறிந்து போகிறது, வாழ்க்கை கசந்து போகிறது. இந்த நிலை வராமல் இருக்க நாம் நம்முடைய இறைவனோடு கொண்டிருக்கக்கூடிய உறவை சரியாக்கும் போது மனிதர்களோடு இருக்க வேண்டிய உறவை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சரியாக்கி தந்து விடுகிறான். அடுத்து மூன்றாவதாக அல்லாமா இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, மறுமைக்காக மனிதன் உழைத்தால் இம்மைக்கான செலவை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறான். எவ்வளோ பெரிய விஷயம்! மறுமைக்காக நாம் அமல்களை செய்து சேகரித்தோம் என்று சொன்னால், அதற்கான கவனத்தில் இருந்தால், அதற்கான முயற்சியில் இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த இம்மைக்கான செலவுகளை அவன் ஏற்றுக்கொள்கிறான். உலகத்திலே நமக்காக ஒரு பொறுப்பேற்று கொண்டால் அது எவ்வளவு சந்தோஷமானது. ஒரு மந்திரியோ, ஒரு முக்கியஸ்தரோ, ஒரு பொருளாதாரம் படைத்தவரோ, நமக்கு வேண்டியவரோ, நம்முடைய வெல்விஷரோ, யாரோ ஒருவர் உங்களுடைய எல்லா செலவுகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னால் அவர் செய்யக்கூட தேவையில்லை, நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று ஒற்றை வார்த்தை நமக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கையை கொடுக்கிறது. ஆனால் இங்கே நமக்கு நம்பிக்கையை கொடுப்பது மட்டுமல்லாமல் அதை செயல்படுத்தி காட்டக்கூடியவன் எல்லாவற்றையும் படைத்து பரிபாலிக்கிற இறைவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறான் எனும்போது நமக்கென்ன கவலை? எனவே நாம் இந்த மூன்று விஷயங்களிலே கவனம் செலுத்த வேண்டும். அந்தரங்கத்தை நாம் சரியாக்க வேண்டும். அல்லாஹ் நம்முடைய வெளிரங்கத்தை சரியாக்கி தருவான். இறைவனோடு நாம் கொண்டிருக்கக்கூடிய உறவுகளை சீராக்கி விடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களோடு நமக்கு இருக்க வேண்டிய உறவை அவன் சரியாக்கி தருவான். மறுமைக்காக நாம் பாடுபடுவோம், உழைப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இம்மையின் செலவுகளை அவன் ஏற்றுக்கொள்வான். இந்த மூன்றை நாம் சரியாக செய்கிற போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்னும் மூன்றை அழகாக தருகிறான். நாம் கூட சமயங்களில் சொதப்பி விடுவோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருபோதும் அப்படி செய்வதில்லை. அவனுடைய திட்டமும் அவனுடைய வெளிப்பாடும் அவனது முடிவும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய ஒரு கிருபையாக அது வெளிப்படும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எனவே நாம் இவற்றில் கவனம் செலுத்துவோம். அல்லாஹ் தன் தரப்பிலிருந்து தரக்கூடிய மூன்று விஷயங்களையும் வெகுமதியாக பெறுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.